உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க விருப்பமும் இல்லை. அதான் உன்கிட்டயே கேட்குறேன், சொல்லு.
பேர் கமலி, பிஎஸ்சி ஃபைனல் இயர், கோயம்புத்தூரில் படிக்கிறேன்.
ம் பரவாயில்ல, நம்ம அங்கே தானே செட்டில் ஆக போகிறோம். ம் அப்புறம் மேலே சொல்லு.
எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னால் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அம்மா அப்பானா ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்பா தான் எல்லாமே. விட்டால் பேசிக்கிட்டே இருப்பேன், நல்லா வாயடிப்பேன். அப்புறம்
ம் என்ன சொல்லு.
இனிமேல் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. வீட்டில் உங்களை பற்றி சொன்னாங்க.
இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம கோயம்புத்தூர் போக போகிறோம், சரியா?
ம் சரிங்க. நாளைக்கு காவியாவுக்கு ரிசல்ட்டு.
தெரியும்.
காவியாவை எங்கே காலேஜ் சேர்க்கலான்னு இருக்கீங்க?
இல்லை, இன்னும் முடிவு பண்ணல. நாளைக்கு ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
அவளையும் கோயம்புத்தூர் காலேஜ்லேயே சேர்த்துட்டா நம்ம கூடயே தங்கிப்பாள்ல. அப்புறம் எனக்கும் தனியாக இருக்கிற ஃபீல் வராது இல்லைங்க.
ஏன், நான் உன் கூட தானே இருக்க போறேன்.
நீங்கள் தான் பேசவே மாட்டீங்களே.
ஓ அப்படியா?
நெஞ்சை பூ போல் கொய்தவரே, என்னை ஏதோ செய்தவரே.
ம் என்ன அப்படி பாக்குற? இப்ப பேசலாமா?
ம் அது அது வந்து
ஏய் என்னாச்சு, எதுக்கு இப்படி தடுமாறுற? ஏன் உன் கை கால்லாம் அப்படி நடுங்குது?
அது அது ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, அது சும்மா தான்.
என்னாச்சு ஒழுங்கா சொல்லு, என்ன?
இல்லைங்க, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் என்னாச்சு, எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? டாக்டர் வர சொல்லிட்டா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள்
நானா? என்னண்ணா? ஏய் எதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அது வந்து நீங்கள் ரொம்ப பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்களா, அதான் தானாகவே கையெல்லாம் நடுங்குது.
<laughs> ஓ, நான் தொட்டதும் உன் கை நடுங்குதா?
நூல்கள் ஆயிரம் காதல் தீவிரவாதி ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தீனை ஊட்டுகிறாய். நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி ஆயிரமானது.
என்ன எதுவுமே பேச மாட்ற?
என்ன பேசணும்?
பிடிக்கலையா?
ம் பிடிச்சிருக்கு.
எது பிடிச்சிருக்கு? நானா இல்ல நான் கொடுத்த முத்தமா?
ம் ரெண்டும் தான் பிடிச்சிருக்கு.
ம் சரி, இனிமே நீ கீழே எல்லாம் படுக்காத, இங்கே கட்டில் மேலேயே படுப்போம், சரியா?
ம் சரிங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், கேட்கட்டுமா?
அது என்ன கேட்கட்டுமா? என்னன்னு கேளு.
நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இருந்தாலும் நான் உங்களை ஏற்றுக்கிட்டேன். நீங்கள் என்னை ஏற்றுக்காம இருந்தீங்க. ஏன்னா என் மேலே ரொம்பவே கோவமாக இருந்தீங்க. நீங்கள் இருந்த கோவத்துக்கு என்னை ஏற்றுக்க மாட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டே நாளில் என்னை ஏற்றுக்கிட்டீங்க. ஓ, உங்கள் அம்மா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டீங்க. நல்லா என்னை பிடிக்காம என்னை எப்படியெல்லாம் பேசுனீங்க, இப்போ இப்படி என்கிட்ட வந்து கிஸ்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் வெறும் உடம்போட அட்ராக்ஷன் தானே? என் மேலே இன்னும் உங்களுக்கு உண்மையா லவ் வரல தானே?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா உனக்கு என்ன உடம்பு கலையிற மாதிரி தெரியுதா? நீ தானே நேத்துல இருந்து என்கிட்ட அழுத, நான் உங்களை ஏத்துக்கிட்டேன்னு. என்னதான் உன்னை பிடிக்காம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நீ தான் என் பொண்டாட்டி. நீ அழுறதை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அதான் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிருச்சு. நம்மளும் கொஞ்சம் மாறலாமேன்னு நினைச்சேன். என்னை பார்த்து நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் இனி நான் உன் பக்கம் கூட வர மாட்டேன், புரிஞ்சுதா?
ஐயோ கடவுளே, இப்பதான் நல்லா பேசினார். அதுக்குள்ள இந்த வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்காம என்னென்னவோ கேட்டுட்டேனே. இப்ப அழுது என்ன பிரயோஜனம் கமலி? நல்லா பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்போ உட்காந்து அழுது என்ன ஆக போகுது? போச்சு, அவன் கோச்சிக்கிட்டு போயிட்டான். இனிமே அவன் உன் பக்கமே வர மாட்டான். நல்லா பேசிக்கிட்டு இருந்தவ கண்டதை பேசி மறுபடியும் இப்படி மாத்திட்டேனே. ப்ளீஸுங்க, சாரிங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன். இனிமே அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். ப்ளீஸுங்க, இதுக்காக என்னை விட்டுலாம் போகாதீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸுங்க. ச்சே, கனவா? எனக்கு மட்டும் ஏன் நைட் நடந்து முடிஞ்சது எல்லாமே நைட் ஃபுல்லாக கனவாவே வருது? ஐயோ, இவரை காணும். காலையில எங்க போயிருப்பாரு? நான் வேற நைட் லேட்டா தூங்குனதுனால நல்லா அசந்து தூங்கிட்டேன். டைம் வேற ஆயிடுச்சு. எங்க போயிருப்பாரு? ஒருவேளை ஆஃபீஸ் போயிருப்பாரோ? அதான் அத்தை ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. அத்தை பேச்சை எப்பவும் மீற மாட்டாரு. கண்டிப்பா ஆஃபீஸ் போயிருக்க மாட்டாரு. வேற எங்க போயிருப்பாரு? ஒருவேளை நம்ம இப்படி பேசணும்னு நம்ம கிட்ட கோச்சிக்கிட்டு வேற எங்கேயும் போயிருப்பாரோ? கமலி, இப்ப எதுக்கு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க? அவர் எங்க போனாருன்னு அத்தைகிட்ட கேட்டா தெரிய போகுது. அத்தை கிட்ட சொல்லாமலா போயிருப்பாரு? இல்ல, அத்தை கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டார்ல. சரி ஓகே, நம்ம சீக்கிரம் போய் குளிச்சுட்டு அத்தை கிட்டே கேட்கலாம் எங்க போனாருன்னு. அம்மா, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வேற எதுவும் வேலை இருக்காம்மா? ஆமா, அடுப்புல வச்சிருந்தேனே பத்மா, பாத்தியா? கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டேம்மா. நீங்க தள்ளுங்க, நான் அந்த பாத்திரத்தை விளக்குறேன். இருக்கட்டும் மாமா, நான் பாத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, எல்லாத்தையும் நான் விளக்கிறேன். நீ போ. வாஷிங் மிஷின்ல துணி போட்டிருந்தேன், அதை மட்டும் எடுத்து காய வச்சிரு. ம் சரிம்மா, நான் போய் எடுத்து காய போட்டு வந்துடுறேன். ம் சரி போ. அத்தை.
வாமா கமலி.
ம் அத்தை, இன்னைக்கு என்ன சமையல்?
டிஃபனுக்கு கிச்சடி சட்னி சாம்பார் செஞ்சு வச்சிருக்கேம்மா. மதியத்துக்கு அப்புறமா யோசிக்கலாம்.
ம் சரி அத்தை. அத்தை, அவர் எங்க போயிருக்காரு? எந்திரிச்சு பார்த்தேன், ரூம்ல ஆளே காணோம்.
அவன் ஏதோ ஒர்க் விஷயமா வெளில போறேன்னு சொல்லிட்டு போனாமா. ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான். வெயிட் பண்ணு, ஒரு மணி நேரத்துல வந்துருவான்.
அத்தை, உங்களை காணுமேன்னு தான் கேட்டேன்.
தெரியுது தெரியுது, அவன் இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் போல இருக்கே.
ஐயோ அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆமா, காவியா எந்திரிச்சிட்டாளா?
அவளா அவன் இன்னைக்கு நேரம் வந்துருச்சுக்கா. ம், நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிற பழக்கமே கிடையாது. இன்னைக்கு அவளுக்கு ரிசல்ட்டு கொஞ்சமாவது அவளுக்கு பயம் இருக்கான்னு பாரு. நல்லா இழுத்து போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கா.
சரி அத்தை, நான் போய் அவளை எழுப்பி கூட்டிட்டு வரேன்.
ம் சரிம்மா, போய் கூட்டிட்டு வா.
காவியா, என்ன இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க? மணி என்ன ஆகுதுன்னு பாத்தியா? ஒழுங்கா எந்திரி.
ம் குட் மார்னிங் அண்ணி, எழுந்துட்டீங்களா?
எந்திரிச்சு குளிச்சுட்டே வந்துட்டேன், நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு உனக்கு ரிசல்ட் தானே, கொஞ்சமாவது பயம் இருக்கா உனக்கு?
ஆமால, இன்னைக்கு தானே எனக்கு ரிசல்ட்டு. ஐயோ அண்ணி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
காவியா, ஒரு நிமிஷம்.
என்ன நீ சொல்லுங்க.
இல்ல, அது வந்து எப்படி கேக்குறதுன்னு தெரியல.
என்ன நீ எதா இருந்தாலும் கேளுங்க, எனக்கிட்ட எதுக்கு இவ்வளோ தயங்குறீங்க?
இல்ல, உங்க அண்ணன் நம்பர் கொஞ்சம் தரியா?
ஏன் நீ இவ்வளோ தயங்குறீங்க? சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லு காவியா. அவருக்கு கால் பண்ணலாமா வேண்டாமா? பண்ணுனா திட்டு வரான்னு வேற பயமா இருக்கு. பண்ணாமலும் இருக்க முடியாது. எப்போ வருவாரானது கேட்கலாமா? ஃபோன் எடுப்பாரா? கமலி, உனக்கே அவன் நம்பர் இப்பதான் தெரியும், அப்புறம் எப்படி ஓன் நம்பர் அவருக்கு தெரியும்? அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ கால் பண்ண, அதெல்லாம் அட்டன் பண்ணுவாரு. ஆமா, நம்ம நம்பர் தான் அவருக்கு தெரியாதே, நம்ம கால் பண்ணி பார்க்கலாம் அட்டன் பண்றாரா என்னன்னு. என்ன இவ்வளவு நேரம் ரிங் போயிட்டு இருக்கு, எடுக்கவே மாட்டாரு. அவர் ஃபோன் எடுக்கலையே, ஒருவேளை எதுவும் வேலையா இருப்பாரோ? சரி, மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாம்.
என்ன ஏதோ ஒரு புது நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ
ஹலோ, என்னங்க, நான் தான் கமலி பேசுறேன். காவியாட்ட இருந்து தான் உங்க நம்பர் வாங்கினேன்.
ம் இப்போ எதுக்கு கால் பண்ண அதை சொல்லு முதல்ல.
அத்தைகிட்ட நீங்க எங்க போனீங்கன்னு கேட்டேன், கொஞ்சம் வெளில போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் நீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன்.
இன்னும் டென் மினிட்ஸ்ல வந்துருவேன்.
ம் சரிங்க. நைட்டு நான் அந்த மாதிரி பேசினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. என்னங்க, அவ்வளோதான், கட் பண்ணிட்டாரு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரியா சாரி, யார் கேட்டா அவ சாரியா?
எல்லாம் என்னாலதான். நல்லா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவரை நானே வாய வச்சுட்டு சும்மா இல்லாம ஏற்றி விட்டுட்டேன். இனிமே அவர்கிட்ட நம்ம பேசினாலும் அவர் பேச மாட்டார். ஐயோ கமலி, முதல்ல உன் வாய்க்கு ஒரு பூட்டு வாங்கி போடணும்.
ஹாய், நீங்க தான் சாரணியா? ஏய் ரவி, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னா இவங்க இந்த மாதிரி மறைக்கிறாங்க என்ன?
ஏண்டா எப்பவும் எனக்கு தான் வாய் சரியில்லைன்னு அடிக்கடி சொல்லுவ, ஆனா இன்னைக்கு உனக்கு தான் வாய் சரியில்லை.
ஏன், நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணியா? அடகி எருமை.
ஏய், என்னன்னே தெரியலடா, அதான் உன்கிட்ட கேக்குறேன், என்ன பண்ண சொல்லுடா.
நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா ஆகி? எனக்கு உண்மையே புரியல.
ஏன்டா இப்ப நான் என்ன சொன்னேன்?
டேய் எருமை, அவங்கள பார்த்து நீ என்னன்னு சொன்ன?
நான் என்னடா சொன்னேன்? நீங்க தான் சாரோனி. அச்சா நீ அது ஏதோ டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுடா.
எது நீங்க தான் சாரு அண்ணியான்னு கேட்டதா?
சாரி மேம், ஏதோ தெரியாம வந்துருச்சு. என்னோட ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க உங்களை மாதிரியே இருப்பாங்க, அதான் பார்த்தோன்னே திடீர்னு அண்ணின்னு சொல்லிட்டேன். சாரி, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
சரி, அதை விடுங்க. என்ன தேடி எதுக்காக வந்தீங்க?
இப்போ ஒரு கேஸ் கோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்கீங்கல்ல, கணபதி அவங்களோட நிலத்தை நாங்கள் ஆக்குபைட் பண்ணிட்டதா?
ஓ, அவங்களா நீங்க? I am sorry, அப்பா எனக்கு சொன்னாங்க உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. இருந்தாலும் நீங்க எவ்வளவு பிசினஸ் பண்றீங்க, சின்ன விஷயத்துல போய் கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலலாம் கேர்லெஸ்ஸா இருக்கிறது நல்லது இல்லை மிஸ்டர்
அகிலன் மேடம்.
ம் மிஸ்டர் அகிலன்.
சரிங்க மேம், இனிமேல் நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கோம். நான் அகிலன், இவர் எங்கள் பி ரவி.
அது என்ன எங்க பிஏ?
எனக்கும் என்னோட அண்ணனுக்கும்.
சரி, நான் கேஸ் வாபஸ் வாங்கிட்டேன். அந்த தாத்தா நிலத்துக்கு அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. நீங்க அந்த இடத்துக்கான பணத்தை மட்டும் கொடுத்தா போதும். இந்தாங்க அகிலன், அந்த தாத்தா கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்.
Thanks ma'am. இந்தாங்க அந்த தாத்தாவோட நிலத்துக்கான பணம்.
ரொம்ப நன்றிங்க.
எதுக்குங்க நீங்க நன்றி சொல்றீங்க? நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
இந்த காலத்துல உங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த கேஸை கண்டிப்பா ஒண்ணுமில்லாம பண்ண முடியும். இருந்தாலும் அந்த பெரியவரை மதிச்சு நீங்க இந்த பணத்தை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு தான் இந்த நன்றி. அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க, இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த பணத்தை வச்சுதான் அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவார் அவரு.
ம் சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
நீங்க அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க? இவ்வளவு தூரம் நல்லா பேசிட்டு இருந்துட்டு என் ஆஃபீஸ்க்கு வராமலே போறீங்க பாத்தீங்களா? வாங்க, என் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
ஐயோ வேணாங்க, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிக்க வேண்டியது இருக்கு. நாங்க கிளம்புறோம். இன்னொரு நாள் கண்டிப்பா உங்க ஆஃபீஸ்க்கு வரோம்.
சும்மா வாங்க, காஃபி குடிக்கிற அந்த பத்து நிமிஷத்துல எல்லா வேலையும் நீங்க முடிச்சிருவீங்களா? வாங்க சார், ஒரு காஃபி தானே குடிச்சிட்டு போகலாம். ஏய் கதிரு, இங்க கொஞ்சம் வா. இவன் தான் என்னோட தம்பி கதிர்.
வணக்கம். பாய்.
இது தாத்தாவோட பணம். தாத்தா வெளில நிற்பாரு. தாத்தாவை கூட்டிட்டு போயிட்டு அவரோட அக்கௌண்ட்ல போட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரம் இங்க வா.
சரிக்கா.
சரி, நீங்க வாங்க, நம்ம ஆஃபீஸ் போகலாம்.
சரி மேடம், நாங்க கிளம்புறோம்.
சரி அகிலன், நீங்க பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks Akilan.
பரவாயில்ல மேடம், இதுல என்ன இருக்கு? அந்த தாத்தாவோட நிலத்துக்கான பணத்தை தானே நாங்க கொடுத்தோம். நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ரொம்ப thanks madam.
இப்போ உங்க மேல இல்லைங்கும் போது உங்களை பழி வாங்கி என்ன ஆக போகுது அகிலன்? சரி அகிலன், நீங்க கிளம்புங்க.
ம் ஓகே மேடம், போயிட்டு வரோம். பாய்.
ம் பாய். ஏ, வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சு. அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியலையே. சரி ஓகே, கால் பண்ணி கேட்கலாம்.
மேடம்
ஆ அகிலன், எதுவும் மறந்து விட்டுட்டு போயிட்டீங்களா என்ன?
அதான் ஒன்றும் இல்லை மேடம், நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். கேட்கவா? திட்ட மாட்டீங்கல்ல?
ம் கேளுங்க, என்ன விஷயம்?
இல்ல, உங்களை என்னால் வாங்க போங்கன்னு சொல்ல முடியல, பேர் சொல்லியும் கூப்பிட முடியல. அதனால உங்களை
என்ன
அண்ணின்னு கூப்பிடவா?
அண்ணியா? என்னையே நீங்க அண்ணின்னு கூப்பிடணும்?
ரொம்ப தெரியல, உங்களை பார்க்கும்போது எனக்கு அண்ணின்னு தான் கூப்பிட தோணுது. நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, எங்க சொந்தத்துல ஒருத்தவங்க உங்களை மாதிரியே இருப்பாங்கன்னு. அதனாலேயே என்னமோ உங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அண்ணின்னு கூப்பிடணும்னே தோணுது.
சரி சரி, கூப்பிட்டுக்கோங்க.
உண்மையாவா சொல்றீங்க? நான் உங்களை அண்ணின்னு கூப்பிட்டா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே?
இதுல என்ன அகிலன் இருக்கு? உங்களுக்கு தோணுதை நீங்க கூப்பிடுறீங்க. சரி கூப்பிட்டுக்கோங்க.
ஐயோ ரொம்ப thanks அண்ணி. சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன். இன்னொரு நாள் வந்து உங்களை மீட் பண்றேன்.
ஓகே அகிலன், பார்த்து சேஃபா போங்க.
சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
டேய் அகி, ஏன்டா திடீர்னு அவங்கள பார்த்து நீ அண்ணின்னு சொன்ன?
அண்ணின்னு சொன்னா? நான் எப்படா அப்படி சொன்னேன்?
ஏய், கொன்னுடுவேன் என்ன, பேச்ச மாத்தாத. நீ எதுக்கு அவங்கள பார்த்து அண்ணின்னு சொன்ன?
தெரியலடா, தோணுச்சு சொன்னேன்.
அடிக்காத அகி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு, எதுக்காக அப்படி சொன்ன?
அவங்களுக்கும் என் அண்ணனுக்கு ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கும்டா. அண்ணன் மட்டும் சம்மதம் சொன்னிச்சுன்னு வச்சுக்குவேன், நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஆனா சம்மதிக்கணுமே.
ஆமா அகி, அண்ணனுக்கு அவங்க நல்ல மேட்சா தான் இருப்பாங்க.
ஆமாண்டா ரவி, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது ஒண்ணு சேர்க்கணும்.
அவங்க என்ன லவ்வர்ஸா நீ சேர்த்து வைக்கிறதுக்கு? ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் சுத்தமா தெரியாதேடா.
ஆமாண்டா, இத வீட்டுல பெரியவங்க எல்லாம் பேசி முடிப்பாங்களா கல்யாணம், அது மாதிரி ரெடி பண்ண போறேன்.
இது எப்படி முடியும்?
அவங்க அப்பாவை தான் நமக்கு தெரியுமேடா. அவரும் அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணாம இருக்கிறான்னு கவலைப்படுறாருல. மாமா அப்பாவும் நம்ம அண்ணன் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்க மூணு பேரையும் ஒன்னா சேர்த்து பேச வச்சு சம்மந்தம் பேச வச்சுட்டா?
ஏய் அகி, இது எப்படிடா நடக்கும்?
நடக்கும்டா, பேசுற விதத்துல பேசினா கண்டிப்பா நடக்கும்.
இப்படி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தான். ஆமா, அண்ணனுக்கு ஈவினிங் தானே ஃபிளைட்னு சொன்னேன், எத்தனை மணிக்கு?
ஒன் ஹவர்ல அண்ணனுக்கு ஃபிளைட் தான். உன்னை கொண்டு ஆஃபீஸ்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணனை போய் பிக்கப் பண்ணிட்டு கொண்டு போய் ஏர்போர்ட்ல விடணும்.
ம், ஓகே அகி.
அண்ணா,
ம்,
நீங்க எப்ப நான் எங்க கூடவே இருக்க போறீங்க?
இப்போதைக்கு இங்க இருக்கிற ஐடியா இல்ல அகி.
ஏன்னா அவங்க பண்ணதுக்கு எங்களுக்கு ஏன்னா தண்டனை கொடுக்குறீங்க?
இது உங்களுக்கான தண்டனை இல்ல அகி, எனக்கான தண்டனை. இது எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை அகி. எதுலையுமே நான் தோத்ததில்லைன்னு திமிரா இருந்தேன்ல, அதுக்கு நான் கொடுத்துக்கிட்ட சரியான தண்டனை, அப்படிதானே?
நீங்க இங்க வந்தாதான் சிவா மச்சான் இங்க வருவேன்னு சொல்லிட்டு உங்க கூடவே இருக்காங்களே, நம்ம அத்தையும் மாமாவும் பாவம் இல்லையாண்ணா?
சீக்கிரமே அவனை இங்க அனுப்பி வைக்கிறேன், கவலைப்படாத அகி.
அப்ப கூட நீங்க வரமாட்டீங்க தானே அண்ணா? இது என் அண்ணனே இல்லை, எப்பவும் எவ்வளவு சிரிச்சு முகமா இருப்பாரு. அவரை சுத்தி இருக்கிறவங்களும் எப்படி சிரிக்க வச்சுக்கிட்டு இருப்பாரு. அவரை இப்படி மாத்தி வச்சுட்டாங்கல்ல, எல்லாம் அவங்களாலதான். அவங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லாமலே போயிருக்கலாம்ல. எங்க அண்ணன் மனசை உடைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க, அப்புறம் இருக்கு அவங்களுக்கு. என்ன பண்றது, இன்ன வரையும் அண்ணன் எனக்கு யாருன்னே சொல்ல மாட்டாங்க. சொல்லட்டும், அப்புறம் இருக்கு. கடவுளே, எங்க அண்ணன் மனசு சீக்கிரமே மாறணும். மாறி எங்க கூட பழைய மாதிரி பேசி சிரிச்சு எங்க வீட்டுல எங்க கூடயே இருக்கணும். நீ தான் அதை பாத்துக்கணும்.
அண்ணி, எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு. நீ
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சைலண்டா இரு.
என்ன சூர்யா, எத்தனை மார்க் எடுத்திருக்கா பாத்துட்டியா?
பாத்துட்டேம்மா, ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூறு எடுத்திருக்கா.
ஏய் காவியா, சூப்பர்டா. பயமா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்ன, நல்லா மார்க் தானே எடுத்திருக்க. கங்க்ராட்ஸ்.
Thanks அண்ணி. காவியாவை எங்க சேர்க்கலான்னு இருக்க?
கோயம்புத்தூர்ல தாம்மா சிக்கலான் இருக்கேன். அங்க எங்க கூடயே தங்கிக்கலாம்ல, அதான்.
காவியா, உனக்கு கோயம்புத்தூர்ல படிக்க ஓகே தானடி? டபுள் ஓகேமா, நானும் அண்ணி கூடவே காலேஜ்ல சேர்ந்து படிக்கலாம்னு இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டீங்க போல.
இப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, எங்க கூட இருந்தா கொஞ்சம் சேஃபா இருப்பான்னு நினைச்சோம். சரிம்மா, நான் போய் ரூம்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், ஒரு மாதிரி தலை வலிக்குது.
சரிப்பா, நீ போய் ரெஸ்ட் எடு. கமலி, நீயும் ரூமுக்கு போட போய் ரெஸ்ட் எடு.
சரிங்க அத்தை.
ஏங்க, நான் கேட்டது தப்பு தான். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க.
பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஃபர்ஸ்ட் இங்க இருந்து எழுந்து போ.
ரொம்ப பண்ணாதீங்க. நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல, இனி அது மாதிரி பேச மாட்டேங்க. ப்ளீஸ் என்னோட பேசுங்க. பேசிதான் பேசிட்டு இருக்கேன். நீங்க என்ன ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க?
நான் உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, ஒழுங்கா போ.